நம்ம கம்பெனி.
ஓகே, அப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆல்ரைட், அந்த வார்த்தை வந்து வந்து நான் கிரீன்ல போட்டிருக்கேன், கிரீன்ல போட்டிருக்கேன். வந்து முற்று பெறாம இருக்கு பாத்தீங்களா, அது தெரிஞ்சுங்க. இந்த வந்து எங்க யூஸ் பண்ண போறோம்? கட்டாயமா யூஸ் பண்ண போறோம். இது இன்னைக்கே யூஸ் பண்ண போறோம். ஆனா ரொம்ப திருப்பி திருப்பி சொல்ல வர்றேன் பாருங்க. இங்க நோட் பண்ணி தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை கொடுத்து நம்மள ஆரம்பத்துல தடுமாற வைக்கிறாங்க பாத்தீங்களா. இந்த தடுமாற்ற ஸ்டேஜ்ல இருந்து நீங்க வந்துட்டீங்கன்னா சப்ஜெக்ட் இறக்கி வார்ப்பு வச்சு சென்டென்ஸ் கொண்டு வந்து ஈஸியா பேச ஆரம்பிச்சிருவீங்க. கட்டாயமா பேச ஆரம்பிப்பீங்க. கம்மிங், இப்ப பாருங்க, இதுவும் வந்து முற்று பெறாத வினை தான். ரெண்டுத்துக்கும் ஒவ்வொரு மீனிங் தான் இங்க இருக்குது. வந்து இங்க யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா இங்க என்னன்னு?
வந்து கொண்டு.
வந்து கொண்டு
எழுதிக்கிங்க. Has to be வந்து கொண்டு. Look at that. There you go. வந்து கொண்டு, இது ஒரே மீனிங் தான். நோட் பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. இதை வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ண போறோம். நிறைய விஷயம் ஒரு சாதாரணமாவே இல்லை. இப்ப பாருங்க, இப்ப வந்து இந்த வந்தேன்னு சொன்னா உடனே வந்து ஐ சப்ஜெக்டை மைண்ட்ல இறக்கிட்டு கேம் மட்டும்தான் போடணும். வந்தான்னு சொன்னா வந்தான்னு சொன்னா ஹீ சப்ஜெக்டை இறக்கிட்டு போகணும். அதனாலதான் சில பேரால அதை சொல்ல முடிஞ்சது. இதை மனக்கண் முன்னாடி ஓட்டிட்டீங்கன்னாக்கா சொல்லிடலாம், ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். அது அது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. It's not really that tough. இப்ப பாத்துடலாமா? இப்ப இதே மாதிரி ஒரு இது கொண்டு வந்து பார்க்கலாமா? Let's let's do the very easily. Here you go. இப்ப நான் வந்து ஒரு வார்த்தை போடுறேன், கோன்னு ஒரு வார்த்தை போடுறேன். இதுக்கு என்ன மீனிங்? இப்ப கோ எப்படி மாறும்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாமா? அது பண்ணிக்கலாமா? கோ வந்து என்னவா மாறும்? வெண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது வந்து என்னவா மாறும்?
Gone.
Gone,
கானா மாறும்.
இது வந்து going.
Going, goes.
Going,
Goes. Goes.
Goes.
Very good. இப்படிதான் அது மாறப்போகுது. இங்க என்ன மீனிங்கா இருக்கும்? நீங்க இந்த இதை வச்சே சொல்லலாம்.
Five meter.
இது இதை வச்சே சொல்லலாம். கோவுக்கு வந்து அஞ்சு மீனிங் இருக்க போகுது. பாத்துக்கலாமா? இது எப்பயுமே பார்க்கலாமா? இப்ப பாருங்க, இதுல வந்து இந்த மாதிரி ஒன்னா ஒன்னாவது பொசிஷன்ல இருக்கப்ப அஞ்சு மீனிங் இருக்கும். பாருங்க, அஞ்சு மீனிங் இருக்கும். இந்த ரெண்டாவது பொசிஷன்ல இப்படி இருக்கிறப்ப எட்டு மீனிங்ல வரும். ஏன் இங்கிலீஷ் கஷ்டமா இருக்குன்னு புரியுதா? ஏன்னா தமிழ்ல அமைப்பு கிடையாது. இந்த கம்பு வந்து ஒரு இடத்துல வரும் கட்டாயமா.
ரைட்,
ஏத்தி விட்டாரா? ஏ.
இது வந்து ஒரு இடத்துல வரும். ரைட், இந்த கம்ஸ் வந்து அஞ்சு இடத்துல வரும், மூணு இடத்துல வரும். ரைட், ஓகே. இது எதுக்கு போட்டிருக்கோம்? அந்த சப்ஜெக்ட் இங்கிலீஷ்ல வேணும். இந்த சப்ஜெக்ட் தான் இது. அஞ்சு சப்ஜெக்ட் வரும், இது எட்டு சப்ஜெக்ட்ல வரும். இது ஒரே ஒரு பொசிஷன்ல மட்டும் திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கும். இது மூணு டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட்னா he she. இப்போ இது பண்ணிக்கலாமா? இப்ப போடலாமா? இப்ப பாருங்க, கோ வந்து என்னவா இருக்கும்? கோவோட மீனிங் எல்லாம் சொல்லுங்க எனக்கு, சொல்லுங்க.
போகிறேன்.
இப்ப வந்து
I go.
I go.
I V U I U.
இப்ப பாருங்க, நல்லா நல்லா பாத்துங்க. போகிறோம், போகிறோம், போகிறார். இப்ப பாருங்க, லுக் அட் that. இந்த அஞ்சு வார்த்தையும் எடுத்துடலாமா?
போகிறான், போகிறாள், போகிறது சார்.
இது
Five five words.
இந்த ஃபைவ் வந்துருச்சு, அவ்வளவுதான். சோ இப்ப கோஸ்க்கு என்ன அர்த்தம், என்ன வரும் உங்களுக்கு தெரியும்? பாய் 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 பாக்கி உள்ள மூணு இருக்கும் இல்லையா?
He, she.
பாக்கி உள்ள மூணு இருக்கும். Right, let's do that.
போகிறான், போகிறாள்.
போகிறான், போகிறாள், போகிறோம், போகிறது.
அவ்வளவுதான். இதுதான் நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கொண்டு போயிடலாம் பாக்கி எல்லாத்தையும். For example, you take this off, you can see the three, that's all it is. இது புரிஞ்சாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா சப்ஜெக்ட் மனசுல ஊறிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். சப்ஜெக்ட் வந்துகிட்டே இருக்கும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் ஒரு ரெண்டு வேர்புக்கு போவேன், நீங்க எத்தனை வேர்பு வேணாலும் நீங்க போட்டுங்க. வெண்ட்டுக்கு என்ன மீனிங்?
போனோம், போனான்,
ஆ,
போனேன்.
போனேன், போனேன் சார்.
அத போனேங்கிறது ஒண்ணு. இப்ப ஒரே ஒரு சப்ஜெக்ட் சொல்றீங்க, இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட் நிறைய இருக்கு இல்லையா?
போனேன், போனோம், போ-
எட்டுங்க சார், எட்டு.
போனோம், போகிறி போனோம்,
போனேன், போனோம், போ போனாய்,
ஆ
போனேன், போனோம்,
போனான்,
ஆ
போனாய்,
போனது.
போனீர்கள்,
போனீர்கள்,
ஆ வெரி குட். அது பக்காவா சொல்லிடலாமா?
போகிறான், போகிறாள், போகிறது.
அது எத்தனை மீனிங் இருக்கு?
இல்லை, போனாள்.
எத்தனை வார்த்தை?
Eight.
There are eight of those. பார்த்துக்கலாமா? எங்க தனியா வச்சா அப்படியே போட்டுக்கலாம், நீங்க ஈஸியா இது பண்ணிக்கலாம். அது look at that, there you go, this is what it is. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த எட்டும் பாஸ்ட் டென்ஸ்ல ஒரே மாதிரி இருக்கு. இது அஞ்சு பிளஸ் மூணா பிரியுது பிரசன்ட்ல. பாருங்களா, பிரசன்ட் நான் சொல்றது பாஸ்ட்ங்கிறது உள்ளா உள்வாங்கிக்கணும். போ, நான் போறேன், நான் போறேன், நான் போனேன், நான் போனேன், நான் போனேன். பாத்தீங்களா எப்படி மாறுது பாத்தீங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்க்கணும். ரைட், இது அப்ப இப்ப ஈஸியா இது கொண்டு வந்துடலாமா? இதுக்கு தமிழ்ல ரெண்டுத்துக்கும் ஒன்னாதான் இருக்கும் இல்லையா? இது ஒன்னா தானே இருக்கும், ஒரே ஒரு தானே இருக்கும். இதுல ஒரு வேல்யூ, இதுல ஒரு போய்
போய்.
போய்,
இங்க வந்து
போய் போய்க்கொண்டு.
போய், போய் கொண்டு.
போய் அண்ட் போய். இது எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. Just like that you can note it down.
ஆல்ரைட், போய் போய்கொண்டு போட்டுக்கோங்க. Take care of that. போய் எதுக்கு இது கட் பண்றோம்? இது வந்து முற்று பெறாத வினை. இதை கூடிய சீக்கிரத்திலே இப்ப பார்த்துருப்போம். ரைட், அதை பார்க்குறப்ப தான் உங்களுக்கு வந்து அது அது திருப்பி அந்த ஒரு இது வரும். சரி, இது இது ரெண்டை மட்டும் இப்போ பண்ணிட்டு உங்களுக்கு சரளன்னு இப்போ கொண்டு வருவோம். நம்ம கரெக்டான சப்ஜெக்ட் மேட்டருக்கு திருப்பி உள்ள போவோம். இது வந்து ஒரு இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணியாச்சு. இது வந்து வா போ அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த டேபிளை பண்ணிட்டோம். நீங்க அதை நோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸல் வேணும்னாலும் நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எழுதிக்கிங்க, ரொம்ப முக்கியம். இது இப்படி போட்டு இது இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஐஇவி எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசி எல்லாம் கொண்டு வந்தோம். ஐடி எல்லாம் கொண்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இது என்னப்பா அஞ்சு மீனிங் எட்டு மீனிங் இல்லை, சப்ஜெக்ட் அது அவ்வளோ முக்கியம் இங்கிலீஷ்ல. சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இல்லாமல் ஒண்ணுமே பண்ண முடியாது. சப்ஜெக்ட் நீங்க கொண்டு வந்துட்டாலே பாதி கணக்கு தாண்டிட்டீங்க. அந்த சப்ஜெக்டுக்காக தான் இந்த அஞ்சு எட்டு ஒன்று ஒண்ணுன்னு போடுறது. இந்த ஒண்ணு ஒண்ணு ரொம்ப கூடிய விரைவிலே வந்துருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளீட்டா ஒரு இது பார்வை பார்த்துடலாமா? Let's do it here. So இந்த இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு. I'm going to get you something here very. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இது பண்ணிக்கலாம். ஆல் ரைட், ஒரே ஒரு வார்த்தையா இருக்குது. நல்லா பாத்துங்க, பெரிய வார்த்தையே இல்லை, ஒரே ஒரு வார்த்தையா இருக்குது. You you can look at it here. எழுதுகிறேன். அப்ப இப்ப சொல்லிட்டு போய் நீங்க கடகடன்னு சொல்லிடலாம். எழுதுறேன். இப்ப எழுதுகிறேன் வந்து இங்க வந்து ரைட் இருக்கா? ரைட் இருக்கா? ரைட் வந்து இங்க ரோட்டா மாறுமா? நம்பர் டூல.
Yes, sir.
Number த்ரீல
Written.
Written.
ரிட்டர்னா மாறப்போகுது. Number four,
Writing.
Writing.
Number five.
Writes.
Writes.
பாருங்க, இதுல வச்சு நம்ம கடகடகடன்னு கொண்டு வருவோம். எழுதுகிறேன்,
I write.
I write.
I write. நான் ஒரே இதுல போடுறேன் பாருங்க. எழுதுகிறோம்,
We write.
We write.
எனக்கா அது ரெண்டுத்தையும் ஒரே பிராக்கெட்ல போடுற பாருங்க. எழுதுகிறாய்,
You write.
ரைட். எழுதுகிறீர்கள்,
You write.
பாருங்க ரெண்டு ஒண்ணா இருக்கு பாருங்க, ரெண்டு ஒண்ணா இருக்கு. இங்கிலீஷ்ல ரெண்டு ஒண்ணா இருக்குது. எழுதுகிறான்,
He writes.
He.
எழுதுகிறான்,
She writes.
She writes.
Right. எழுதுகிறது,
It writes.
எழுதுகிறார்கள்,
They write.
Right.
Look at this. எழுதுகிறார்கள் தெளிவா வந்து போட்டாச்சு, ரைட்? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம எழுதுதான் இங்க எழுது எழுதுகிறேன். நான் நல்லா பாருங்க, எழுதுகிறேன், எழுதுகிறோம், இது எல்லாமே வந்துருச்சு, ரைட்? இப்ப நீங்க ரைட்டை வந்து இப்படி போடுறீங்க அப்படின்னா, ரைட், இப்படி போறீங்கன்னாக்கா நல்லா பாத்துக்கோங்க. Look at this here, what I am doing here. இந்த ரைட்டு கீழே இது எல்லாமே வந்துருது, ரைட்? லுக் அட் this, இது வந்துருது. இந்த அஞ்சு வந்தது நமக்கு தெரியும், ரைட்டா? அஞ்சு விதமா நம்ம யூஸ் பண்றோம். அஞ்சு வெவ்வேறு சப்ஜெக்ட்டுக்கு யூஸ் பண்றோம், வெவ்வேறு சப்ஜெக்ட்டுக்கு யூஸ் பண்றோம். இங்க வெவ்வேறு சப்ஜெக்ட்டுக்கு இது யூஸ் பண்றோம். Look at this. இது இது பண்றோம். இது நம்ம புதுசா கத்துக்கல, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆல்ரெடி கத்துக்கிட்டது தான். இது வந்து நம்ம லிட்ரலா இப்படி போட்டோம், ரைட்? இப்ப ஈஸியா நம்ம வந்து எஸ்விஐ யூஸ் பண்ணி திடீர்னு சென்டென்ஸ் அமைக்க கத்துக்கிட்டோம். இருந்தாலும் முழுசா இதை இன்னும் புரிஞ்சுக்கல. இது இவ்வளவு பெருசா இருக்குது, நிறைய இருக்குது அப்படின்னா ஒண்ணு ஒண்ணா நம்ம வர்றோம், கொண்டு வரலாம், ரைட்? இப்ப லுக் அட் this, right? இங்க ஒரு முக்கியமானது பார்க்க போறோம். இது என்ன இருக்கு? இது இப்ப ரைட்டிங்னா என்ன அர்த்தங்க? ரைட்டிங்
எழுதி எழுதி
கொண்டு சார்.
எழுதி கொண்டு, எழுதி கொண்டு மெயினா அந்த இடத்துல வந்து அப்படியே நிக்குது, எழுதி கொண்டு நம்ம அதை ஃபில் பண்றோம்.
எழுதிக்கொண்டு.
இப்ப பாருங்க, ஐ ரைட், ஐ ரைட்னு வந்துட்டேன். இப்ப பாருங்க, எழுதி கொண்டு இருக்கிறேன். நல்லா பாருங்க, எழுதி பாருங்க, ஐ
I am writing.
இருக்கிறேன், எழுதி கொண்டு. நல்லா பாருங்க, எழுதி கொண்டுன்னு நான் சொன்னேன், எழுதி கொண்டு இருக்கிறேன். இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் இன்னொரு பெரிய வேறுபாடு, ரெண்டாவது வேறுபாடு, ஷாக்கா உள்ள வேறுபாடு என்ன? இந்த இந்த மெயின் verb இருக்கு இல்லையா, இதை பாருங்க, முன்ன பின்ன வருது பாருங்க. நான் எழுதி கொண்டு இருக்கிறேன், நான் எழுதுகிறேன், வந்துருச்சா? நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். இதை நோட் பண்ணுங்க, எழுதி கொண்டிருக்கிறேன். Let's do it here. All right, here you go. நான் எப்படி அந்த கிராமர் டாபிக் வந்து எவ்வளவு குயிக்கா அது போச்சிருக்கு பாருங்க. எழுதி கொண்டிருக்கிறேன். நல்லா பாருங்க, நான் எழுதுகிறேன் ஒரே வார்த்தை போச்சு. எழுதி கொண்டிருக்கிறேன்னு ஒரே வார்த்தை தான் இங்கிலீஷ்ல, தமிழ்ல. இங்கிலீஷ்ல மூணு வார்த்தை பாருங்க. பாருங்க, நான் சப்ஜெக்ட் போட்டீங்க, போட்டே ஆகணும். எழுதி கொண்ட பின்னாடி போடுறீங்க, இருக்கிறேன்னு முன்னாடி வந்தது. வாவ், இவ்வளவு சேஞ்ச். இப்ப ஏன் நம்ம தப்பு பண்ண மாட்டோம்? தமிழ் நினைச்சிட்டு இங்கிலீஷ்ல பேசினா நிச்சயம் தப்பு பண்ணுவோம். ஏன்னா முன்னுக்கு பின் முரணா உள்ள ரெண்டு லாங்குவேஜ். இது இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு, அது அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு. இது இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு, அது அந்த எக்ஸ்ட்ரீம். ஸோ அந்த ஐக்கு அப்புறம் இந்த ஆம் போட்ட பாத்தீங்களா? இதை பத்தி நம்ம தெளிவா கொஞ்ச நேரத்துல பேச போறோம். ஆனா இப்ப பேச வேண்டியது, நான் எழுதி கொண்டு.